ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார்.
யோவான் ஸ்நானன் சிறையில் அடைக்கப்பட்ட பின்பு இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தை செய்ய தொடங்கினார். அவருடைய ஊழியத்தில் அநேகம் வியாதியஸ்தர்கள் சொஸ்தமாக்கப்பட்டு, குருடர்கள் பார்வையடைந்து, குஷ்டரோகிகள் சுத்தமாக்கப்பட்டு, மரித்தோர் உயிரோடு எழுப்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த செய்திகளை எல்லாம் சிறைச்சாலையில் இருந்த யோவான் ஸ்நானன் தன்னுடைய சீஷர்கள் மூலமாக கேள்விப்பட்டான். அவன் தன்னுடைய 2 சீஷர்களை அழைத்து இயேசு கிறிஸ்துவனிடத்தில், வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வருவதற்கு நான் காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கும்படிக்கு அனுப்பினான். இயேசு அந்த சீஷர்களுக்கு மறுமொழியாக, நீங்கள் கேட்கிறவைகளையும் காண்கிறவைகளையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர்கள் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது என்று சொன்னார். சொல்லிவிட்டு அவர் கூடவே, என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அடையாளம் காண்பித்ததே யோவான் ஸ்நானன் தான். ஆனாலும் அவனுக்கு வந்திருக்கிற இயேசு இவர் தானா, இல்லை இன்னொருவர் வருவதற்கு நான் எதிர்பார்த்திருக்க வேண்டுமா என்கிற ஒரு சந்தேகம் வந்தபோது தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த எல்லா திட்டமான காரியத்திலும் ஒரு இடறல் உண்டாகிவிட்டது. நமக்கும் அநேக நேரங்களில் உள்ளத்தில் எழும்புகின்ற சந்தேகம் நம்முடைய காரியங்களில் இடறலையும் தடைக்கல்லையும் கொண்டு வந்து விடுகின்றது. தனக்கு நியமித்த ஊழியங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி இருந்த போதிலும் சந்தேகம் என்பது அவனை விடாமல் இருதயத்தின் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கொண்டது. நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் நமக்கு சொன்னவைகளில் ஒருபோதும் சந்தேகம் அடையக்கூடாது. தேவன் நமக்கு உறுதியாக காண்பித்திருக்கின்ற காரியங்களிலும் சம்பவித்துக் கொண்டிருக்கின்ற காரியங்களிலும் அவர் செய்த காரியங்களுக்கு நன்றியோடு அவரை துதிக்க வேண்டுமே தவிர அதை சந்தேக கண்ணோடு பார்ப்போமானால் நம்முடைய விசுவாச பாதையில் இடறி விழுவோம். நாம் தடை கற்களில் இடறி நம்முடைய லட்சியத்தை அடைய முடியாமல் போய்விடும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் குறித்து சந்தேகப்படாமல், இடறலுக்கு இடம் கொடாமல் நம்பிக்கையிலே உறுதியோடு இருந்து விசுவாசத்தில் பலப்படுவோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்முடைய வார்த்தையையும் நீர் செய்கின்ற காரியங்களையும் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் முழு நிச்சயமாய் அவைகளை நம்பி விசுவாசத்தின் உறுதியோடு முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். சந்தேகத்தை உண்டாக்குகின்ற எண்ணங்களுக்கும் மனுஷிக வார்த்தைகளுக்கும் இடங்கொடாமல் எச்சரிக்கையோடும் மனத்தெளிவோடும் இருக்க கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.